May 3. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சோர்வின் கூடாரங்கள். இன்றைய வேத வாசிப்பு 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வரை. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அதிகாரம் 5. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாயிருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாயிருக்கிறோம். தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். இந்த கூடாரத்திலிருக்கிற நாம் பாரஞ்சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டுமென்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டுமென்று விரும்புகிறோம். இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. குறிப்பு வசனம்: இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரஞ்சுமந்து தவிக்கிறோம். 2 கொரிந்தியர் 5:4. இந்த கூடாரம் சோர்ந்து போயிருக்கிறது என்ற இந்த வார்த்தைகளை கென்யாவின் நைரோபி என்ற பகுதியில் போதகராய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பால் என்ற என்னுடைய சிநேகிதர் சொன்னார். 2015ஆம் ஆண்டிலிருந்து அவருடைய திருச்சபை விசுவாசிகள் ஒரு கூடாரம் போன்ற அமைப்பிலிருந்தே ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது பால், எங்களுடைய கூடாரம் கிழிந்து விட்டது, மழை பெய்யும் போது அது ஒழுகுகிறது என்று சொன்னார். பலவீனமான அந்த கூடாரத்தை குறித்து என்னுடைய சிநேகிதர் சொன்ன அந்த வார்த்தைகள் மனுஷ வாழ்க்கையின் பலவீனமான பக்கத்தை குறித்து எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் இந்த கூடாரத்திலிருக்கிற நாம் பாரஞ்சுமந்து தவிக்கிறோம் என்ற பவுல் அப்போஸ்தலர் சொன்ன வார்த்தைகளை எனக்கு நினைவுபடுத்திற்று.
இவ்வுலக வாழ்வின் பலவீனமான பக்கத்தை நம்முடைய இளம் பிராயத்திலேயே ஓரளவிற்கு நாம் புரிந்து கொள்ள நேர்ந்தாலும், நாம் முதிர் வயதை சந்திக்கும் போதே அதை குறித்த விழிப்புணர்வை பெறுகிறோம். காலம் நம்மை விட்டு வேகமாய் கடந்து செல்லுகிறது. நம்முடைய இளமை பருவத்தில் நாம் முதுமையை குறித்து சிந்திக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய சரீரமாகிய கூடாரம் சோர்ந்து போய்விடுகிறது. கூடாரம் சோர்ந்து போகலாம், ஆனால் நம்பிக்கை சோர்ந்து போகக்கூடாது. நமக்கு வயதாகும் போது நம்பிக்கையும் இருதயமும் பலவீனமடைய வேண்டிய அவசியமில்லை. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை என்று அப்போஸ்தலர் குறிப்பிடுகிறார். நம்முடைய சரீரத்தை உண்டாக்கிய ஆண்டவர் அவருடைய ஆவியின் மூலம் அதற்குள் வாசமாயிருக்கிறார். இந்த சரீரம் நம்மோடு வெகு காலம் ஒத்துழைக்காது. தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்து செயல்படுவோம். கிறிஸ்து தன்னுடைய ஆவியின் மூலம் நம்மில் வாசமாயிருக்கிறார் என்பதை நாம் எப்படி அறியக்கூடும்? நீங்கள் சோர்ந்து போய் முறுமுறுக்கும் வேளையில் ஜெபம் எவ்விதம் உங்களுக்கு உறுதுணையாயிருக்கிறது? தகப்பனே, உம்முடைய இடைவிடாத பிரசன்னத்திற்காய் உமக்கு நன்றி. நான் சரீர பிரகாரமாக பலவீனமாய் கருதும் வேளையில் நித்திய நித்தியமாய் உம்மோடு நான் வாசம் பண்ணும் வாழ்க்கையை நினைவு கூற எனக்கு உதவி செய்யும். அமென்.